அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய ஏக இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். இந்த மனிதனுடைய படைப்பே ரொம்ப ஒரு அற்புதமான படைப்பா இருக்கும். எல்லாத்தையும் விட இறைவன் வந்து இந்த மனிதனை தான் சிறந்த படைப்பாளனா படைச்சிருக்குன்னு சொல்லி இறைவன் தன்னுடைய திருமறை திருக்குறளை வந்து சொல்லி காட்டுறான். இந்த மனிதனுடைய படைப்பு இருக்கே, ஆரம்பத்துல இருந்து தாயோட கருவறையில வந்த பயணம் கூட சரி, அதுக்கு முன்னாடி இருக்க ஒரு பயணம் சரி, கருவறைக்கு அப்புறம் மனிதன் பிறக்கக்கூடிய ஒரு பயணமா இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் மனிதனுடைய அந்த பரிணாம வளர்ந்து வளர்ந்து முன்னேறக்கூடிய திறமை இருக்கே, மிக அற்புதமா இருக்கும். இறைவன் வந்து தன்னுடைய திருமறை திருக்குறளால் சொல்லி காட்டுறான், மனிதனை வந்து நான் செம்மையா படைச்சிருக்கேன்னு சொல்லி இறைவன் தன்னுடைய திருமறை திருக்குறளை வந்து சொல்லி காட்டுறான். உதாரணத்துக்கு சொல்ல போனா, முதல் ஒரு நாலாவது வாரம் வந்து தாய்க்கு வந்து தெரியும் கரு வந்து கர்ப்பப்பையில தங்கியிருக்குன்னு சொல்லி. அந்த சைஸ்ல கருவோட சைஸை பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மில்லி மீட்டர் கூட இல்லை, அதை விட சின்னதா ஒரு சின்ன ஒரு அரிசி சைஸ் பார்க்க போனா சின்ன ஒரு அரிசி சைஸ்ல அவங்க வயிற்றுக்குள்ள அவங்க இருக்கும். அது ஒரு மூணாவது வாரத்துல, அந்த மூணாவது வாரத்துல இருந்து அந்த நாற்பதாவது வாரத்துக்குள்ள இருக்க அந்த படிப்படியா வளர்றதுக்கு ரொம்ப அற்புதமா இருக்கும். விஞ்ஞான விஞ்ஞான ரீதியா எடுத்து பார்த்தாலும் சரி, அத்தாட்சி ரீதியா எடுத்து பார்த்தாலும் சரி, அந்த ஒரு பத்து மாசம் முப்பத்தி ஆறு மாசம் முப்பத்தி ஆறு வாரம் இல்லை முப்பத்தி எட்டு நாற்பது வாரத்துக்குள்ள அந்த ஒரு குழந்தை வந்து ஒரு முழுமை அடையணும். அதுக்கான கண்ணு, அதுக்கான காது, அதுக்கான எல்லா உறுப்புகளும் சரி, அது ஆனா பெண்ணான்னு சொல்லி எல்லாத்தையும் வந்து நிர்ணயிக்க இறைவன் வந்து அந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பா போவான். அந்த க குழந்தை அந்த ஒரு பத்து பத்து மாசம் அந்த வளருது, அது ஒரு மிகப்பெரிய அற்புதமான ஒரு வளர்ச்சியா இருக்கும், அற்புதமா இருக்கும். அது ஒண்ணு ஒண்ணா ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா உருவாகிட்டு வரும். தாய்க்கு வந்து ஒரு கட்டத்துக்கு மேல போய் ஒரு மூணு மாதம் ஒரு அஞ்சாறு ஏழு மாசத்துக்கு அப்புறம் தான் தெரியும் குழந்தையோட உதைக்கிறது எல்லாமே வயிற்றுக்குள்ள வந்து தெரியும். அந்த வளர்ச்சியே அற்புதமா இருக்கும். அதை கூட திரும்ப திருமுறை திருக்குறள்னு சொல்லுவாங்க. மனிதனுடைய படைப்பு. அதுக்கப்புறம் இந்த பத்து மாசம் ஒரு குழந்தை வளர்றதை வயிற்றுக்குள்ள அதை வந்து நம்ம வெளியே வளர்றதை கம்பேர் பண்ணி பார்த்தா ஒரு மனிதனோட சராசரியா முப்பது வருஷத்துல வளரக்கூடிய ஒரு வளர்ச்சியை வந்து தாயோட வயிற்றுல நாற்பது வாரத்திலேயே இறை வந்து கொடுத்துட்றான். பெருசா வளர்றதுல நாற்பது வாரம் அந்த வளரக்கூடிய அந்த குழந்தையோட வளர்ச்சி சின்ன ஒரு அரிசி அளவுல இருந்து அதை விட சின்னதா இருக்கு, முத்தான்னு சொல்லக்கூடிய விந்து துளியா இருந்து கர்ப்பப்பை முட்டைக்குள்ள போய் அது ஒரு சின்ன இதா இருந்து உருவாகும். உருவாகிற அந்த வளர்ச்சி நாற்பது நாளோட வளர்ச்சி வந்து மனிதன் வெளியே இருந்தா இருபது வருஷத்துக்கு எந்த மாதிரியான மனிதன் வளர்ச்சி வளர்வானோ அதை வந்து இறைவன் வந்து இந்த பத்து மாசத்துல அந்த குழந்தைக்கு எல்லாத்தையும் முழுமையா கொடுத்துட்றான்.
முழுமையா கொடுத்துட்டு இறைவன் வந்து அந்த குழந்தைய வந்து ஒரு அற்புதமா படைக்கிறான். அது வந்து தானா உருவாகலை, அது இயற்கையா உருவாகுது இல்லை பரிணாம வளர்ச்சி எதுவுமே இல்லை. ஒரு அற்புதமான ஒரு படைப்பா ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, மிக அற்புதமான ஒரு பாஸ்டா இருக்கும். யூடியூப்ல நீங்க போட்டு பார்த்தாலும் சரி, ஒவ்வொன்றா வளர்ந்துக்கிட்டே போகும். அதோட கையா இருந்தாலும் சரி, அதோட கை ரேகைகளா இருந்தாலும் சரி, அதோட உள் உறுப்புகள் இருக்குமே ஒவ்வொன்றும், இதயம், கண்ணு, காது, அது துடிக்கக்கூடிய விஷயம். அந்த தாய்க்கு எப்ப அந்த குழந்தை வந்து தெரியும்னா உதைக்க ஆரம்பிக்கணும், அது ஒரு ஏழாவது மாசத்துல தான் உதைக்க ஆரம்பிக்குமே. அது தாயோட விஷயத்தை வந்து காது கொடுத்து அது கேட்க ஆரம்பிக்கும். தாயோட சொல்றதுக்கு வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணும். அந்த பனிக்குடத்துக்குள்ள இருந்து குழந்தை வந்து உதைக்கும், உதைச்சு உருளும். அந்த பனிக்குடத்தை பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு அசுத்தமான திரவத்துக்குள்ளதான் அந்த குழந்தை இருக்கும். அதுக்குள்ளதான் அந்த குழந்தையோட அந்த பாத்ரூம் எல்லாம் அதுக்குள்ளதான் போயிடும். அந்த பனிக்குடத்துக்குள்ளதான் இருக்கும். அந்த குழந்தையும் ஒரு அசுத்தமான ஒரு திரவத்துக்குள்ளதான் அந்த குழந்தைய வந்து இறைவன் வந்து ஒரு மூணு லேயரா வச்சு அடுக்குகளா வச்சு பாதுகாப்பேன்னு சொல்லி இறைவன் தன்னை திருமறை திருக்குறள் வந்து மூணு லேயர் இருக்கும். ஒன்று வயிறு இருக்கும், வயிறுக்கு அப்புறம் அவங்களுடைய அந்த ஃபேட் பகுதி இருக்கும், அதுக்குள்ள ஒரு பனிக்குடமா இருக்கும், அந்த பால் மாதிரி இருக்கும். அது வந்து என்னதான் பெண்கள் போயிட்டு வந்தாலும் அது வந்து உடையாத அளவுக்கு அது ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பலூன் மாதிரி அந்த குழந்தையை வந்து பாதுகாக்கும் அந்த பனிக்குடம். இந்த ரசத்துக்குள்ள ஒரு அற்புதமான ஒரு படைப்பை வந்து இறைவன் ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா ப்ராசஸ் பண்ணி ப்ராசஸ் பண்ணி ஒரு மனிதனா உருவாக்கி அதுக்கு ஒரு மூளை, அதுக்கு ஒரு கண்ணு, அதுக்கு ஒரு காது, அதுக்கான கிட்னி, லிவரு. வெளியே பார்த்தா வெளியே வந்து பல எந்த குழந்தைய நீங்க பார்த்தாலும் கருப்பாவே இருந்தாலும் சரி அசிங்கமா இருக்கும் தூக்கி போட மாட்டோம். எவ்வளோ கருப்பா இருந்தாலும் அதுவும் ஒரு அழகா படம் இருக்கும். ஒரு விதமா எந்த குழந்தைய பார்த்தாலும் மனிதனுக்கு வந்து இவ்வளோ அற்புதமா படைச்சிருக்கானே இறைவன், ரொம்ப அழகா இருக்கேன்னு சொல்லி நம்ம வந்து பாராட்டுவோம். எதையும் தூக்கி போட மாட்டோம். ஒரு கருப்பான குழந்தையா இருந்தாலும் சரி, அந்த அளவுக்கு உருவம் கொடுத்தது யாரு? அந்த சின்ன ஒரு எங்க இருந்துன்னு தெரியல, ஒரு அரிசி மாதிரி ஒரு சைஸ்ல இருந்து ஒரு ஸ்டெப் பை இன்னும் நீங்க சயின்ஸ் பிரகாரம் எடுத்து பார்த்தீங்கன்னா அதோட ப்ராசஸே அற்புதமா இருக்கும். பார்க்க பார்க்க நம்மளுக்கே ஒரு பெரிய பிரம்மாண்டமான, இதுக்கு முன்னாடி நான் எங்க இருந்தேன், நான் உட்காந்துருக்கேன், எனக்கு ஒரு முப்பது வயசு ஆகுது, தாயோட கருவறையில ஒரு பத்து மாசம் நான் இருந்திருக்கேன். அடுத்து ஒரு பத்து வருஷத்தோட ஒரு அந்த பத்து வருஷத்துக்கு உண்டான வளர்ச்சியை வந்து ஒரு பத்து மாசத்துல எனக்கு இறைவன் வந்து கொடுத்துட்டான். மூளையில இருந்து கண்ணுல இருந்து காதுல இருந்து எல்லாமே செட் ஆயிருச்சு எனக்கு. செட் ஆகி வெளியே வந்து ஒரு பிரம்மாண்டமா உட்காந்துருக்கு. இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு அரிசி அளவுல தான் நான் இருந்தேன். அரிசியை விட சின்னதா எங்க இருந்ததுன்னு தெரியல. இறைவன் வந்து தன்னுடைய திருமறை திருக்குறளால சொல்லி காட்டுறான், இதை வந்து நான் தான் படைச்சேன் மனிதர்களே, ஐயுகள் இன்சானோ கர்ரக்கவி ரப்பிக்கல் கரீம் இறைவன் சொல்லி காட்டுறான். உங்களை நான் செம்மையா படைச்சேன், கொடுக்க வேண்டிய அந்த உறுப்புகளை வந்து அங்கங்கே கொடுத்துருக்கேன், நீங்க வந்து என்னைய வந்து நன்றி செலுத்தமாக்குறீங்க, என்னைய வந்து நீங்க நிராகரிக்கணும்னு சொல்லி இறைவன் தன்னுடைய திருமறை திருக்குறளால போடுறான். எல்லா உறுப்பும் அங்கங்கே இருக்கு. உதாரணத்துக்கு ரெண்டு கிட்னி எடுத்துட்டு போய் லிவரோட இடத்துல வச்சா அது வேலை செய்யுமா? லங்ஸ் இருக்கு, நுரையீரல், அது வேற இடத்துக்கு இருந்தா அது வேலை செய்யுமா? மூக்கு இருக்கு, மூக்கு மாறி கண்ணோட இடத்துலயோ வாய் மாறி வேற ஒரு இடத்துலயோ பார்த்தா அது உருவமா இருக்குமா? எல்லாத்துக்கும் இல்லை, நம்மளுக்கு மட்டும் இல்லை, எல்லா விலங்குகளுக்கும் அந்த உருவம் தான். அந்த கண்ணு, அந்த காது, அதே மூக்கு, அதே விதமான வாய், அந்த உருவம் ஸ்ட்ரக்சர் இருக்கு, அது ஒரு விதமான அற்புதமா இருக்கும். நம்மால் மட்டும் இல்லை, எந்த விதமான விலங்குகள் எடுத்தாலும் அதோட குழந்தை இருக்குல்ல, சின்னதா பறக்கும் போது அது ஒரு அற்புதமா பட அற்புதமா தான் இருக்கும், பார்க்க ஒரு அழகா இருக்கும். இந்த அழகான உருவத்தை கொடுத்தது யாரு?
நம்ம கும்பிடுற அந்த உலகத்துக்குள்ள இருக்க தெய்வமா, இல்ல நம்ம இந்த உலகத்தையே படைச்ச தனி ஒருவனா இருந்தா தனி ஒருவனாதான் இது இருக்க முடியும். ஏன்னா ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் நம்மளுக்கு மட்டும் இல்லை, எல்லா விலங்குகளுக்கும் எல்லா பறவைகளுக்கும் எல்லாருக்கும் தாயோட கருவறையில அந்த குழந்தை ப வளர்ச்சி அடைஞ்சு வெளியே வரும்போது முழுமையா தான் வரும். சில பேர் முன்னாடி ஆப்ரேஷன் பண்ணி எடுத்தாலும் இன்குபேட்டர்ல வச்சு அவங்க சரி பண்ணி கொண்டு வந்துருவாங்க. இருந்தாலும் ஒரு முழுமையான ஒரு அற்புதமான ஒரு படைப்பா வந்து இறைவன் படைச்சிருக்கான். இதை வந்து சொல்லி காட்டுறான். ஒரு ஆள் செம்மையாக படைச்ச இறைவன் யாரா இருக்க முடியும்னு சொல்லி இறைவன் தன்னை திருமுறை திருவாளை வந்து கேள்வி கேட்டுறான். இந்த கருவறை பயணம் இருக்கே, வாரம் ஒண்ணுல இருந்து வாரம் நாற்பது வரைக்கும் எப்படி படிப்படியா இறைவன் ஒன் பை ஒன்னான்னு இருக்கான்னு சொல்லி இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்கள்ல கண்டிப்பா பார்ப்போம். ஒவ்வொரு வாரத்துல ஒரு மனிதன் கரு உருவாகி இந்த கரு எங்கிருந்து வருது, இதுலயும் ஒரு விஞ்ஞான ரீதியான ஒரு அற்புதத்தையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த உடல் உயிர் இரண்டுமே மனிதனுக்கு புரியாத பொருள். முதல்ல உடல் வந்துச்சா இல்ல உயிர் வந்துச்சான்னு கேள்வி கேட்டா பதில் இல்லை. கருவறையில உருவான அந்த பயணத்துல முதல்ல உயிர் உடல் வந்துச்சா உயிர் வந்துச்சா தெரியாது. ரெண்டுமே உயிர் உடல் இருக்கு, உயிர் எங்க போகுது இறந்ததுக்கு அப்புறம், இதுக்கும் பதில் இல்லை. இந்த உடல் உயிர் வந்து இறைவன் சொல்லி காட்டுறான். உயிரை பத்தி இறை தூதர்கிட்ட கேட்கும் போது இறைவன் இறைவன் வந்து இறை மனிதர் வந்து கேட்கறாங்க, கேள்வி கேட்கறாங்க இறை தூதர்கிட்ட, இந்த உயிரை பத்தி சொல்லுங்கன்னு சொல்லும் போது இறைவன் சொல்றான் இறை தூதர்கிட்ட, உயிரை பத்தி நீங்க பண்ணாதீங்க, அது வந்து என்னோட புறத்துல உள்ள விஷயம், நான் கொடுக்குறேன்னு சொல்லி. இந்த உயிர் இருந்தாதான் மனிதனுக்கான அந்த வேல்யூவே இருக்கு. இந்த உயிர் எங்க இருந்து வருதுன்னு தெரியல. இந்த உயிர் முதல் முதல்ல தாயுடைய கருவறையில இருந்து தான் உருவாகுது. அந்த உயிரை கொடுத்ததும் நம்மளெல்லாம் படைத்த இறைவன் தான். அதுக்கு முன்னாடி ஒரு ஒரு சின்ன ஒரு மிராக்கல் மாதிரி நடக்கும், ஒரு அற்புதம் நடக்கும் சொல்லி நடு நடுவுல இருக்க இப்ப சமீபத்துல ரெண்டாயிரத்தி பதினாறோ பதினெட்டுலயோ இந்த டெஸ்ட் டியூப் பேபின்னு சொல்லுவாங்க, ஐவிஎஃப் ஐயூஎஃப் சொல்லி டெஸ்ட் டியூப்ல வந்து வளர்க்கக்கூடிய அந்த குழந்தைய வந்து அந்த இடத்துல விஞ்ஞானிகள் வந்து ஒரு சில மைக்ரோஸ்கோப்பை வச்சு ஒரு சில கண்டுபிடிப்பை வந்து கண்டுபிடிச்சாங்க. அதில் அந்த படைப்பாளன் எப்படி இருப்பான்னு சொல்லி நம்ம வந்து பார்க்க முடியும். அதை கொடுத்து இன்ஷால்லா வரக்கூடிய வாரங்களில் தாயோட கருவறை பயணம் எப்படி இருக்கும், one by one step by ஸ்டெப்பாக குழந்தை எப்படி வளருது, ஆரம்பத்துல இருந்து நாற்பது நாற்பது வாரம் போகும்போது ஒரு முழுமையான ஒரு குழந்தையை எப்படி வருது, எவ்வளவு அழகான ஒரு குழந்தையா வெளியே வருது, எல்லா உறுப்புகளும் செம்மையா அதுக்கான உறுப்புகள் அங்கங்கே தானே இருக்கு. அது ஒரு அசுத்தமான ஒரு பைக்குள்ள இருந்தாலும் அதுக்கு சுத்தமான உணவு தானே போகுது. வாய்க்கு போகும்போது தொப்புள் கொடி மூலமா போகும்போது அசுத்தமான ஒரு பைக்குள்ள தான் இருக்கு. அதுல இருந்து உணவு சாப்பிடல, வாய்க்குலையும் போகாது மூக்குலையும் போகாது, தொப்புள் கொடி மூலியமா தான் அதுக்கு வந்து உணவு போகும், காத்தும் போகும், அதை சுவாசிக்காது உள்ள இருந்து கொண்டு. ஆக இப்படிப்பட்ட ஒரு விஷயமான வச்ச இறைவன் வந்து யாரா இருக்க முடியும்? நம்ம சிந்திச்சு பார்க்கணும். நம்மளெல்லாம் படைச்ச இறைவன் ஒருவனா தான் இருக்க முடியும். இறைவன் தன் திருமுறை திருமலா சொல்லி காட்டுறான், குல்ஹு வல்லாஹு அஹத், இறைவன் ஒருவன் தான், அவனுக்கு இணை துணை யாருமே இல்லை, அவன் யாரும் பெறவும் இல்லை, அவன் யாராலையும் பெறப்படவும் இல்லை. மிக அற்புதமான ஒரு மனித படைப்பை வந்து மனிதன் மட்டும் இல்லை, உலகத்துல எந்த படைப்பை எடுத்தாலும் அது அற்புதம் தான். அதுக்கு பின்னாடி ஒரு அத்தாட்சி இருக்கதான் செய்யும். சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும், சின்ன பூச்சியில இருந்து மிகப்பெரிய பிரம்மாண்டமான பிரபஞ்சம் வரைக்கும் நீங்க போனாலும் பிரபஞ்சத்திலேயே பல விதமான கேலக்சி இருக்கு. எல்லாத்துக்குள்ள போனாலும் நிபுலா, நிபுலாவோட ஸ்டார், இதுக்கப்புறம் பல விதமான கேலக்சி, எதை பார்த்தாலும் ஒரு பிரம்மாண்டமானதுக்கு பின்னாடி ஒரு பிரம்மாண்டமான ஒரு படைப்பாளன் ஒருவனதான் இருக்க முடியும்னு சொல்லி ஒரு முத்திரை எல்லா இடத்துலயுமே இருக்கும். நம்ம சிந்திச்சு பார்த்தா நம்மளுக்கே தெரிஞ்சிடும். எல்லாத்தையும் ரெண்டு மூணு பேர் நாலு பேரால படைக்கப்பட்டிருந்தா எல்லாம் வேற வேற மாதிரி இருந்திருப்பாங்களே. மனிதர்கள் எடுத்துக்கிட்டா மனிதரோட ஸ்ட்ரக்சர் இருக்கு, அந்த ஃபேஸ் பார்த்தா ஒரே மாதிரி தான் இருக்கும். கண்ணு காது மூக்கு வச்ச மாதிரி ஒரு விதம் ஒழுங்கா தான் இருக்கும். இதே மாதிரி விலங்குகளை பார்த்தாலும் ஒரு விதமான அந்த ஃபேஸ் ஸ்ட்ரக்சர் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆக பல விதமான கடவுள் இருந்தா பல விதமான உருவம் வந்திருக்கணும்ல, இல்லையே? ஒரே உருவம் தானே எல்லாருக்கும் அதே ஒரு மாதிரி கண்ணு காது மூக்கு வச்சு பத்து மாசத்துக்கு அப்புறம் அந்த குழந்தை வெளியே வரும்போது ஒரு முழுமையடைந்த குழந்தையா தானே வெளியே வருது. அது அதுக்கப்புறம் அது கத்துக்கிட்டு அது பயணிச்சு அது பயணிக்கிறது தான் இறைவன் தன் திருமுறை திருமணம் சொன்ன படைச்ச இறைவன் வந்து கண்டிப்பா ஒருவனதாக இருக்க முடியும். வாய்ப்பளித்த இறைவனுக்கு நன்றிக்குரியவனாக உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.